Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் எடுத்துக்காட்டு 8.1 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட தரவு புள்ளிகளுக்கு veechu மற்றும் veechu kezhu ஆகியவற்றை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே நமக்கு ஒரு குறிப்பிட்ட தரவு டேட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதனுடைய veechu மற்றும் veechu kezhu. veechu கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா L minus S, அதாவது லார்ஜஸ்ட் மதிப்பு மைனஸ் ஸ்மாலஸ்ட் மதிப்பு. பெரிய மதிப்பிலிருந்து சிறிய மதிப்பை கழிக்கும் போது நமக்கு veechu கிடைக்கும். இங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட தரவை முதல்ல ஏறு வரிசையில் எடுத்து எழுதிக்கணும். ஏறு வரிசையில் எடுத்து எழுதினதுக்கு அப்புறமா பெரிய அளவுலேருந்து சிறிய அளவை நம்ம கழிக்கணும். முதல்ல சிறிய அளவு இதில் என்ன அப்படின்னா 18. 18க்கு அப்புறம் 25 வரும். அடுத்து 39, அடுத்து 44, அடுத்து 48, அடுத்து 53 மற்றும் 67. ஸோ இங்கே 7 தரவு கொடுத்துருக்குறாங்க. நம்மளும் 7 தரவு எழுதிக்கிட்டோம். இப்போ நம்ம வீச்சுக்கான ஃபார்முலாவில் L minus S, அதாவது பெரிய மதிப்பு ஏறு வரிசையில் எழுதினதுக்கு அப்புறமா லாஸ்ட் இருக்கக்கூடிய மதிப்பு பெரிய மதிப்பு எல்லின் மதிப்பு, முதல்ல இருக்கக்கூடிய மதிப்பு சிறிய மதிப்பு, அது எஸ்ஸின் மதிப்பு. ஸோ இதை அப்படியே பிரதிடுறோம். எல்க்கு பதிலாக 67 மைனஸ் எஸ்ஸின் மதிப்பு 18. ஸோ 67லேருந்து 18 கழிக்கிறோம். 17ல் 8 போகும்போது 9, 5 மைனஸ் 1 4. ஸோ 49 தான் நமக்கு veechu மதிப்பு கிடைச்சிருக்குது. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது veechu kezhu. veechu kezhu கண்டுபிடிக்கிறதுக்கான formula L minus S by L plus S. So நமக்கு எல் எஸ் மதிப்புகள் தெரியும், அதை அப்படியே பிரதிடுறோம். எல் மதிப்பு 67 மைனஸ் எஸ் மதிப்பு 18 பை எல் பிளஸ் எஸ். 67 மைனஸ் 18க்கு நமக்கு மதிப்பு 49 கிடைச்சிருக்குது. 67 ப்ளஸ் 18, 7 ப்ளஸ் 8, 15க்கு 5, மீதி 1, 7 1 8. ஸோ 85 கிடைச்சிருக்குது. இதை நம்ம வகுக்க போகிறோம். 5ஆல் வகுக்கலாம். ஓர் 5 5, மீதி 3, 35, 7 5 35. இங்கே 9 5 45, மீதி 4, புள்ளி வச்சு 0 சேர்த்தோன்னா 40ஆக மாறும். 8 5 40. ஸோ அடுத்து நம்ம 17ஆல் வகுக்கிறோம். ஒரு 17 17, 98ல் நமக்கு 17 5 தடவை இருக்கும். ஸோ ஐஏழா 35க்கு 5, மீதி 3, ஓர் 5 5, 5 3 8. ஸோ புள்ளி 5, 5 தடவை இருக்கும். அதுக்கப்புறம் 98 மைனஸ் 85ன்னு சொல்லும்போது நமக்கு 13 ரிமைனிங் இருக்கும். ஸோ 130ஆக மாறிடும். 130ல் நமக்கு 7 தடவை இருக்கும். 17 7 தடவை இருக்கும். 7ஆல் பெருக்கும்போது 7 49க்கு 9, மீதி 4, ஒரே 7 11, 119 வரும். ஸோ அதில் மீதி 11 இருக்கும். அது கூட 0 சேர்க்கும்போது 110ஆக மாறும். இந்த 110ல் 6 தடவை இருக்கும். ஸோ நம்ம இந்த 3 டிஜிட்டோட நிறுத்திக்கிறோம். நமக்கு veechu kezhu 5 7 6 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு தரவு கொடுத்துட்டு veechu மற்றும் veechu kezhu கேட்டிருக்கிறாங்க. veechu கண்டுபிடிக்கிறதுக்கு L minus S, அதாவது லார்ஜஸ்ட் மதிப்பு மைனஸ் ஸ்மாலஸ்ட் மதிப்பு. ஸோ கொடுக்கப்பட்ட தரவை ஏறு வரிசையில் எடுத்து எழுதிக்கிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எல் எஸ் மதிப்புகளை எடுத்து அதை பிரதியிடும்போது veechu கெழுவும் ஃபார்முலா நமக்கு தெரியும், L minus S by L plus S. இதை பயன்படுத்தி நம்ம veechu kezhu மதிப்பையும் கண்டுபிடிச்சிடலாம்.